இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi Panipuri Kit.
Tiruvannamalai மாவட்டம் ஜவ்வாது மலையைச் சேர்ந்த மலைவாழ் இளம் பெண்ணை காதலித்து திருமணம் செய்த வாலிபரின் வீட்டை மலைவாழ் மக்கள் அடித்து நொறுக்கியுள்ளனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் மணிமாறன். மணிமாறன், இந்த சம்பவத்துடைய முழு பின்னணி என்ன? பெண்ணின் வீட்டார் தரப்பிலிருந்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? ஏதேனும் புகார் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா? விரிவான தகவல்கள்.
வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் அருகே உள்ள அனந்தபுரம் ஊராட்சி மேல் வசந்தபுரம் கிராமத்தை சேர்ந்த சதான சதானந்தம் என்பவரின் மகன் தமிழரசன். தமிழரசன் கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு தற்போது தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து வருகிறார். தமிழரசன் என்பவருக்கும் திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாதுமலை ஒன்றியம் கானைமலை மலை கிராமத்தைச் சேர்ந்த பிரதீபா என்ற மலைவாழ் இளம் பெண்ணுக்கும் கடந்த மூன்று ஆண்டுகளாக காதலித்து வந்துள்ளனர். இந்நிலையில் இருவரின் வீட்டார் பெற்றோரின் அனுமதி இல்லாமல் நேற்று தமிழரசன் மற்றும் பிரதீபா இருவரும் வீட்டை விட்டு வெளியேறி கோயிலில் திருமணம் செய்து கொண்டனர். இதனை அறிந்த அப்பகுதியினர் மலைவாழ் பெண்ணான பிரதீபா தங்கள் சமுதாயத்தை விட்டு திருமணம் செய்து கொண்டது அறிந்த காண காணமலை மக்கள் பிரதீபாவின் உறவினர்கள் ஒன்றிணைந்து சுமார் முப்பதுக்கும் மேற்பட்டோர் அனந்தபுரம் அருகே உள்ள மேல் வசந்தபுரம் கிராமத்தில் உள்ள தமிழரசின் வீட்டை அடித்து நொறுக்கியதாக கூறப்படுகிறது. காணமகு காணமலை பகுதியை சேர்ந்த பெண்ணை திருமணம் செய்த வாலிபரின் குடும்பத்தை காலி செய்வதாக அதாவது கூர்மையான ஆயுதங்கள் கொண்ட போன்ற பொருட்களை கொண்டு தாக்கியதாகவும் கூறப்படுகிறது. மேலும் வீட்டில் இருந்த விலை உயர்ந்த பொருட்களை அடித்து சேதப்படுத்தியதாகவும் தெரிவிக்கின்றனர் அந்த உறவினர்கள். இது குறித்து அருகில் இருந்தவர் வந்து கண்ணமங்கலம் காவல் நிலையத்தில் தகவல் அளித்துள்ளனர். தகவலின் பேரில் கண்ணமங்கலம் காவல் நிலைய போலீசார் வந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருவது குறிப்பிடத்தக்கது.
நன்றி மணிமாறன், உங்கள் விரிவான தகவல்களுக்கு.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi Panipuri Kit.